ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சளி இருமல் காய்ச்சலுக்கான ஒரு தலை ரசம் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் அப்படின்னா வெற்றிலை, கருவேப்பிலை, துளசி, 2 துளசியில் எது கிடைக்குதோ எடுத்துக்கோங்க. அடுத்து கற்பூரவள்ளி, ஓமவல்லின்னு சொல்லுவாங்க, அப்பக்கோவத்தழை, சங்கங்கொழுந்து, மொசுமுசுக்கை, நாயுருவி, மின்னல் தழை, வேப்பங்கொழுந்து, கண்டங்கத்திரி, வாதநாராயணன். அவ்வளோதான். இது எல்லாமே தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இவ்வளோ குவான்டிட்டி கூட தேவையில்லை, இன்னும் கொஞ்சம் கம்மி கம்மியாக எடுத்துக்கோங்க. அடுத்தது 5-6 வெங்காயம், அடுத்தது 3 பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், அடுத்தது கொஞ்சமாக மல்லி, முழு மல்லி எடுத்துக்கோங்க. அடுத்தது 2 வரமிளகா. இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி கொஞ்சம் லைட்டாக நல்லா அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ வச்சுருக்க எல்லா தலையும் இதில் போட்டு ஒன்றாவே மிக்சியில் வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸ் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா ஒரு பேனில் வந்து எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றி, கடுகு, உளுத்தம்பருப்பு கொஞ்சமாக, அது நல்லா பொரிஞ்சதும் அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க வந்து பேஸ்ட்டை வந்து இதில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி வந்து அந்த ஜார்லேயே ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி அப்படியே இதில் ஊற்றிடுங்க. உங்களுக்கு தண்ணி கம்மியாக வேணும்னா தண்ணி கம்மியாக சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு செம்பு அளவுக்கு தண்ணி வந்து இதில் ஊற்றுறேன். இவ்வளோ இலையும் போட்டு பண்ணணும்னு இல்லை, உங்களுக்கு எந்த அளவுக்கு இலை கம்மியாக கிடச்சாலும் ஓகே, அதை வந்து நீங்கள் போட்டு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். என்கிட்ட இன்றைக்கி இவ்வளோ இருந்தனால இது எல்லாத்தையும் நான் போட்டுக்கிட்டேன். தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். உப்பு வந்து தேவையான அளவு வந்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கம்மியாக சேர்த்துக்கிறேன். நான் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நான் வேணும்னா சேர்த்துக்குவேன். கொதிக்க வச்சு இறக்குனீங்கன்னா தலை ரசம் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.